ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான பெப்பர் சிக்கன் காரசாரமாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் முதன்னு செஞ்ச நான்வெஜ் ரெசிபி வந்து இந்த பெப்பர் சிக்கன் தான். அது சூப்பராக இருக்கும். அதை உங்களுக்கு சொல்லலாம்னு நான் அதை ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி ஒரு வழியாக அந்த வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கு வந்து நான் அதை அரை கிலோவுக்கு தேவையான அளவு மட்டும்தான் சொல்கிறேன். இந்த பெப்பர் சிக்கன்லேயே முக்கியமான கீ இன்க்ரீடியன்ட் இந்த 4 தான். சீரகம், சோம்பு, மிளகு, வரமிளகா. 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது வந்து லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 2லேருந்து 3 வரமிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல வந்து இது கூட சேர்த்து அதை நல்லா கலர் மாறுற அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. இந்த மூணும் எவ்வளோக்கு எவ்வளோ கருகாமல் நிறம் மாறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ பெப்பர் சிக்கன் வந்து கலர் கொடுக்கும், காரமும் கொடுக்கும். இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு இடையில வந்து ஒரு கடாயில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த சிக்கனு. அது கூட ஹோல் கரம் மசாலா, ஏலக்காவை தவிர மித்த எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. புகை அடிச்சிருச்சு, அதை நான் கவனிக்காமல் வீடியோ எடுத்திருக்கேன். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் லைட்டாக கலர் மாறினக்கப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1.5 வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து அரை கிலோக்குள்ள அளவு தான். 1.5 வெங்காயம், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு வந்து இந்த வெங்காயத்தை வதக்கலாம். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போடலாம் அப்படின்னு நினச்சி நான் வந்து சின்ன வெங்காயத்தை நறுக்க சொன்னேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து நான் ஒன்று செஞ்சேன்னா என்னை அசர வைக்கிற மாதிரி ஒன்று செஞ்சு கொடுக்குறாங்க. அதை நான் வந்து நச்சு கொடுத்துட்டாங்க. இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயத்தை மூணையும் நச்சு கொடுத்துட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சேர்த்துட்டு, அதனால் வந்து வெங்காயம் நான் ஃபஸ்ட்டு வந்து கம்மியாக போட்டிருப்பேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டுமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிச்சனில் நம்ம வந்து சமைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஹெல்ப்புன்னு வந்துட்டு நம்மளை வந்து 2 வேளை பார்க்க வைக்கிற வேலையே எனக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து ஹெல்ப்புக்கு யாரையுமே கூப்பிடவே மாட்டேன். இப்போ ஓரளவுக்கு அந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு. அது கூட நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரை வந்து ஃபஸ்ட்டு வந்து 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு, ரொம்ப நேரம் வதக்க வேணாம் நம்ம, ஏன்னா வந்து வறுத்து அரைச்சனால இந்த பவுட்ரு பச்சை வாடையெல்லாம் வீசாது. அதனால லைட்டாக சும்மா அந்த வெங்காயத்து கூட மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமாட்டி நம்ம வந்து எடுத்து வச்ச சிக்கனை வந்து நல்லா கழுவி வந்து போட்டுக்கலாம். நான் ஏன் ஃபஸ்ட்டே வந்து நிறையா வந்து அந்த பவுட்ரு சேர்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, காரம் அதிகமாக போனாலும் போயிடும். நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், வர மிளகா போட்டிருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம். அதனால காரம் அதிகமாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பவுட்ரு வந்து பச்சை வாடை வீசாது. அதனால் நம்ம வந்து கடைசி வரைக்கும் இந்த பவுட்ரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி சேர்த்துட்டு அது கூட உப்பும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பெப்பர் சிக்கன் ட்ரையாக வேணுமா, இல்லை வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுமா, இல்லை குழம்பு மாதிரி வேணால், குழம்பு மாதிரிலாம் நல்லா இருக்காது, செமி கிரேவி ட்ரையாக அந்த ரெண்டு ஸ்டேஜில் தான் அந்த பெப்பர் சிக்கன் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்தாப்பில் வந்து நீங்கள் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. செமி கிரேவியாக வேணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிங்கன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், அது கூட வந்து இது செமி கிரேவி ஆயிரும். இல்லை நீங்கள் ட்ரையாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெறும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் மட்டும் கேஸை வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்கனாவே இந்த சிக்கன் வந்து வெந்துடும். சிக்கன்லேருந்து வர தண்ணியே இந்த சிக்கனை வந்து வேக வச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா மூடி வச்சு எடுத்து திரும்ப கிண்டிட்டு, திரும்ப மூடி வைக்காமல் கைவிடாமல் கிண்டிட்டு அந்த பவுட்ரு எக்ஸ்ட்ரா வேணா போட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்து கரெக்டாக ஆக்கிட்டேன். இப்போ வந்து லாஸ்ட்டாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி half lemon, full half lemon போட்டுருங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அந்த ஹாஃப் லெமன்லேயும் பாதி ஊற்றுங்க. சின்ன லெமனாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து ஹாஃப் லெமனையுமே போட்டுருங்க. போட்டுட்டு அதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசத்துக்கெல்லாம் இந்த பெப்பர் சிக்கன் சான்ஸே இல்லை. செட்டிநாடு சைடெலாம் ரொம்ப ஃபேமஸான இந்த சிக்கனை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்ச இந்த பெப்பர் சிக்கன் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. அதனால் நான் எத்தனை தடவை செஞ்சாலும் எனக்கு வந்து இந்த சிக்கன் வந்து ரொம்ப சூப்பராக வரும். எப்போதுமே இந்த வெங்காயம் தக்காளி போட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு தடவை செஞ்சு பார்ப்பீங்க. சப்பாத்திக்கெல்லாம் இந்த சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பெப்பர் சிக்கன் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Like and subscribe. Keep support. Bye.